வீவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திரு rangaraj pandey அவர்கள் அவரோட சாணக்கியா தொலைக்காட்சி மூலயமா 2026 எலெக்ஷனோட ப்ரீ ப்ரிடிக்ஷன், அதாவது முதல் கட்டமாக முதல் முறையாக 2026ஓட தேர்தல் கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காரு. மே 24ஆம் தேதி இந்த கருத்து கணிப்பை அவர் வெளியிட்டார். இதில் நிறைய கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. எதை நோக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, திரு மோடி அவர்களோட ஆட்சி எப்படி இருந்தது, திரு stalin அவர்களோட ஆட்சி தமிழ்நாட்டில் எப்படி இருந்தது, அது மட்டும் இல்லாமல் stalin அவர்களோட செயல்பாடு எப்படி இருந்தது, மோடி அவர்களோட செயல்பாடு எப்படி இருந்தது, அந்த மாதிரினும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக யார் திறம்பட செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த லிஸ்ட்டில் வந்து திரு edapadi palanisamy அவர்கள், அண்ணாமலை, seeman அப்படின்ற அவங்க பேர்லாம் இருந்துச்சு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா vijay அவர்களோட அரசியல் வருகை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் திமுக அரசோட ஊழல் எந்த அளவுக்கு மக்கள் பார்க்குறாங்க அப்படின்ற கேள்வி இருந்துச்சு. அப்புறம் திரு stalin அவர்களோட செயல்பாடு, துணை முதல்வர் உதயநிதி அவர்களோட செயல்பாடு, இது எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படின்னா திருப்திகரம், சூப்பராக இருந்துச்சு, ஐ மீன் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு, ஆவரேஜாக இருந்துச்சு, இந்த மாதிரி கேள்விகள் இருந்துச்சு நிறையா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யார் வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி நிறைய தலைப்பில் கேள்விகள் கேட்கப்பட்டு இருந்தது. கடைசியாக வந்து யார் 2026இல் ஆட்சி அமைப்பாங்க, யார் சிஎம்க்கான வாய்ப்பு மக்கள் விரும்புகிறாங்க, அதிக மக்கள் யார் சிஎம் ஆகணுன்றதை விரும்புகிறாங்க இப்படின்ற இதில் வந்து கேள்வி கேட்கப்பட்டது. இதில் கடைசியாக ஒரு ரெண்டு டிஃபைன் பண்ணியிருக்காரு. ரெண்டு இதை மட்டும் தான் நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். அதாவது ரெண்டு டிராஃப்ட்டை மட்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்க, இதை ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். இதில் அவர் நடத்தின கருத்து கணிப்பு முழுக்க முழுக்க அவர் ஸ்டூடெண்ட்டாலேயே நடத்தப்பட்டதாக சொன்னார். அதாவது அவர்கிட்ட ஜேர்னலிஸ்ட் கற்றுக்க வந்த ஸ்டூடெண்ட்டை வச்சு இந்த கருத்து கணிப்பு எடுத்ததாக சொல்கிறார். ஏன்னா ப்ரைவேட்டாக யார்ட்டாச்சும் கொடுத்து எடுத்தாக்கா அது தவறாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் முழுக்க முழுக்க அவரோட ஸ்டூடெண்ட்டை மட்டுமே வச்சு இந்த கருத்து கணிப்பு எடுத்ததாக சொன்னார். ஸோ அந்த மாதிரி எடுத்த கருத்து கணிப்பில் யார் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்க அப்படின்ற ஒரு பேராமீட்டர் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து 41% ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திமுக 34% ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டோம். தமிழக வெற்றி கழகம் 19% ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டோம். நாம் தமிழர் 6% ஓட்டு வாங்குவாங்க இப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யார் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக ஆக்கணும்னு மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதாவது அடுத்த முதல்வர் யார் அப்படின்ற கேள்விக்கு வந்து இதில் வந்து 30% வந்து edapadi palanisamy அவர்களை வந்து மக்கள் விரும்புவதாகவும், திரு stalin அவர்களை 28% விரும்புகிறதாகவும், அண்ணாமலை அவர்களை 14%க்காகவும், vijay அவர்களை 21%க்காகவும், seeman அவர்கள் 7% மக்கள் முதலமைச்சராக அடுத்த முதலமைச்சராக ஆவதுக்கு விரும்புகிறதாகவும் இதில் போடப்பட்டது. ஓகே, இதில் என்ன நம்ம ரிவீல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தனித்தனியாக அதில் நிறைய கொஸ்டின் வச்சுருந்தார். இப்போ வந்து பாமக இந்த கூட்டணிக்கு போகுமா, இல்லை ஏடிஎம் இந்த கூட்டணிக்கு போனால் நல்லதா, அந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்கப்பட்டது. பட் இந்த 41% இப்போ திமுக ஒரு ஸ்டாண்டர்டான கூட்டணி இருக்குது, அது 34% okay, no problem. But AIADMK 41% சொன்னார் இல்லை, அது எந்த அடிப்படையில் சொன்னாருன்ற ஒரு கேள்வி வருது.
இப்போது அதிமுக பாஜக மட்டும் அந்த 41%, இல்லை அதிமுக பாமக ப்ளஸ் வந்து தேமுதிக இந்த 4 கட்சிகளும் சேர்ந்தது அந்த 41%, அது கொஞ்சம் ரிலீவல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ that என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி ஒரு பலமான கூட்டணி வந்தால் 41% ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். திமுக 34% ஆஸ் யூஷுவல் அவர் என்னென்னா லாஸ்ட் எலெக்ஷனில் இருந்த பர்சன்டேஜ் அப்படியே போட்டுட்டார். ஏன்னா அவங்கள்ட்ட அதே கூட்டணியோட தானே பயணிக்கிறாங்க. ஸோ that அந்த 41%. பட் இதில் எதிர்பாராத விதமாக அவர் போட்டது என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஐ மீன் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் vijay அவர்கள் வந்து 19% ஓட்டு வாங்குவார் அப்படின்ற மாதிரி ஒரு ரிவீல் பண்ணியிருக்காரு. இது எப்படி நினைக்க தெரியல. எம்ஜிஆர் அத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருப்பாரான்றதே எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அந்த டைமில் ஒரு தனிப்பட்ட ஒரு திரை வாழ்க்கையிலேருந்து வர vijay அவர்கள் எடுத்த உடனே ஒரு 19% ஓட்டு வாங்குவார் அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நிஜமாலுமே vijay அவர்கள் 19% ஓட்டு வாங்குவாரா அப்படின்னு சொல்லி ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருப்பார் அப்படின்ற நிலைமையில இவர் போட்டிருக்காரு. நாம் தமிழர் 6% ஓட்டு வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதே போல் வந்து அடுத்ததாக யார் முதல்வர் ஆகிறாங்க அப்படின்ற கேள்விக்கு வந்து 30% மக்கள் edapadi palanisamy அவர்களையும், 28% மக்கள் வந்து stalin அவர்களையும், அண்ணாமலை அவர்களை வந்து 14% முதல்வராக விரும்புகிறதாகவும், vijay அவர்களுக்கு 21% மக்கள் ஆதரவு இருக்கிறதாகவும், seeman அவர்களுக்கு 7% மக்கள் ஆதரவு தெரிவித்ததாகவும் சொல்லியிருந்தார். இதில் நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக பார்க்க வேண்டிய விஷயம் எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay அவர்களுக்கு 21% மக்கள் வந்து அவர் அடுத்ததாக சிஎம் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறதா அதில் போட்டிருக்காரு ஒன்று. அதோட 19% மக்கள் வந்து vijay ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பை ரிவீல் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த கருத்து கணிப்பில் நம்ம முற்றிலும் உடன்படுறோம் அப்படின்றதுக்கு இல்லை. இதில் கண்டிப்பாக எனக்கு மாற்று கருத்து இருக்குது. ஏன்னா முதல் முதல்ல இப்போ தான் கட்சி ஆரம்பித்து vijay அவர்கள் ஃபஸ்ட்டு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகிறாரு. அதில் 19% ஓட்டு வாங்குவாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். அதுக்காக நான் vijay வந்து குறைச்சி மதிப்பிடுறேன் அப்படின்னு vijay ரசிகர்கள் என்ன வேணாம். பட் என்னோடய கருத்து அதான், 19% ஓட்டு வாங்கினாருன்னா தமிழ்நாட்டோட நிரந்தர சிஎம் அவர் தான். அவர் இன்னும் ஒரு 19% அவர் வாங்கிட்டாருன்னா இன்னும் ஒரு 20% ஓட்டு வந்து ஏதாச்சும் பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து ரெடி பண்ணிங்கன்னா போதுமே. மக்கள் அவர் 19% வாங்கி இந்த வாட்டி ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் பின்னாடி ஒரு 20% கட்சிகள் போயிடும். ஐ மீன் 20% ஓட்டு வச்சிருக்க கட்சி போயிடும், அதில் மாற்று கருத்து கிடையாது. பட் கூட்டணி அமைய போகிறத பற்றி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது இவர் எந்த அடிப்படையில் போட்டிருக்காரு அப்படின்றது அவருக்கு தான் வெளிச்சம். அதே போல் வந்து vijay 19% தான் ஓட்டெலாம் வாங்கிட்டாருன்னா vijay வேறு லெவல் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. seeman அவர்களை கொஞ்சம் குறைச்சி மதிப்பிடுறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல் அதிமுக 41% சொல்லியிருக்காரு. பட் அது எந்தெந்த கட்சி கூட கூட்டணியாக இருந்து இந்த 41% ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி வருது. அதே போல் திமுக வந்து 34% போட்டிருக்காரு. திமுகவை அப்படி குறைச்சி மதிப்பிடுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பட் இருந்தாலும் அவர் எதன் அடிப்படையில் போட்டிருப்பார் நம்மளால் ஓரளவு கருத முடியுது. சிறுபான்மையோட ஓட்டு இருக்குல்ல, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ், இவங்களோட ஓட்டை பெரும்பாலும் வந்து vijay கவர்வார். ஐ மீன் திமுகவோட கோர் ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு ப்ளஸ் திருமாவளவன் இருக்கிறதுனால தலித் மக்களோட ஓட்டு, இந்த மூணு தான் திமுகவோட கோர் ஓட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூணு ஓட்டை தான் வந்து vijay பிரிக்க போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இந்த கருத்து கணிப்பை பார்க்கும்போது. ஸோ that நம்மளும் வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கருத்து கணிப்பு நடத்துவோம். பட் இந்த கட்சிகள் எப்படி கூட்டணி அமைக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள்லாம் அந்த கூட்டணி அமைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கருத்து கணிப்பு விடலாம் அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஐடியா. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கூட்டணி சேர்ந்ததுக்கப்புறமா இந்த கருத்து கணிப்போட புள்ளி விவரம் டோட்டலாமே மாறும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. யார் எப்படி கூட்டணி போக போகிறாங்கன்னே தெரில. பட் ஒரு சாணக்கியா மூலயமா ரங்கராஜ் அவர்கள் சொல்ல வருதுன்னா, தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி தேர்தல் அது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி ரிவீல் பண்ணியிருக்காரு. அதாவது admk, திமுக, தவெக, நாம் தமிழர் இந்த 4 கட்சியும் தனித்து போட்டியிட போகுது. ஸோ that 4 பேரும், ஐ மீன் 4 கட்சி 4 பிரிவாக போட்டியிட போகிறாங்க. ஸோ இந்த 4 முனை போட்டின்றது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி ஒரு எடுத்து போட்டிருக்காரு. பட் என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது இருக்கிற தவெக கூட கூட்டணி அமைக்கலாம் இருக்கிற கட்சிகளோட அப்படின்ற ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே போல் வந்து admk யார் கூட கூட்டணி போக போகிறாங்க, திமுக கூட்டணியிலே வந்து இப்போ ஒரு பலமான கட்சி சேருமா அப்படின்ற கேள்விலாம் இருக்குது. ஸோ that எது எப்படி போகுதோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக நம்மளும் எலெக்ஷன் அதுக்கு முன்னாடி கருத்து கணிப்பை வெளியிடுவோம். பட் நம்ம போய் யார்ட்டையும் கருத்துலாம் போய் கேட்டு நம்மளால் தமிழ்நாடு ஃபுல்லாலாம் போயிட்டு ஒரு ரிவீல் பண்ண முடியாது. பட் நம்மளுக்கு இருக்கிற அரசியல் நாலேஜை வச்சு, ரொம்ப பெரிய அறிவு கிடையாது, கொஞ்சம் பேசிக்காக நம்ம வச்சு ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுவோம். அது எந்த அளவுக்கு க்ளோஸ் டு the election இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், கடைசியாக கேட்க வேண்டிய என்ன கேட்ட கேள்வி, நினைக்கணும்னு நினச்ச கேள்வியாக தான், ஒரு 6.5 கோடி பேர் லாஸ்ட் எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதில் கருத்து கணிப்பு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10% ஒரு 5%னாச்சும் எடுக்கணும். ஒரு 10% பார்த்தாலே ஒரு 62 லட்சம் பேர். அதெல்லாம் சாத்தியமானான்னு எனக்கு தெரியல. அதுவும் அவர்கிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்டை வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக பயணம் பண்ணி எடுத்ததாக சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த கருத்து கணிப்பில் நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது. திரு rangaraj pandey அவர்கள் vijay அவர்களை கொஞ்சம் அதிகமாக கணிச்சிட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. மற்றபடி இருக்கிற கட்சிகளுக்கு அவர் கொடுத்த வாக்கு வங்கியை நம்ம ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. பட் vijayக்கு 19% வாக்கு வங்கியும் 21% மக்கள் அவரை முதல்வராகவும் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொன்னதில் நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்குது. ஏன்னா vijay அவர்கள் ஒரு 5% வாக்கு வாங்குவார் அப்படின்றதுல எனக்கு ஒரு உடன்பாடு இருக்குது. பட் இந்த அளவுக்கு வாங்குவாரான்றது ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். பட் எதுவாக இருந்தாலும் தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடன் கார்த்திக். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.